Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
பாமக திடீர்னு பல்டி அடிச்சுட்டு போயிட்டு பாஜக கூட இணைவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. இது பெரிய ட்விஸ்ட்.
ம்
நமக்கு ட்விஸ்டோ இல்லையோ, ஏடிஎம்கேக்கு ரொம்ப பெரிய ட்விஸ்டா இருந்துச்சு.
ம்
இந்த சூழ்நிலையில இப்ப அவங்களுக்குள்ளேயே இந்த மோதல் வர்றது கடைசியில வந்துட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்களோ, தப்பான ஒரு முடிவு எடுத்து உள்ள வந்துட்டோம் அப்படின்னு.
இல்ல, அங்க அச்சுறுத்தலின் காரணமா தான் போயிருக்காங்க.
ஓ
இடியை விட்டுருவோம், வண்டியை விட்டுருவோம், சிபிஐ அனுப்பிச்சிருவோம், அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு இருந்ததுனாலதான் வேற வழி இல்லாம அங்க போய் சேர்ந்திருக்காங்க. ஏன்னா முக்கால் பாகம் வந்துட்டு இங்கதான் இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்து சட்டுன்னு அந்த பக்கம் போகுதுன்னா இதுதான் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். அதுல
சரிங்க மேம். இதை தொடர்ந்து தற்போது கேரளா மாநிலத்திலிருந்து இந்த அமராவதி ஆற்றுக்கும் சிலந்தி ஆற்றுக்கும் இடையே தடுப்பணை கட்டுறதா ஒரு விவகாரம் போயிட்டு இருக்கு. இதை எதிர்த்து சீமான் ஆரம்பிச்சு எடப்பாடி, அப்புறமேட்டி ஓபிஎஸ் அவர்கள் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப வன்மையான கண்டனத்தை அவங்களுக்கு தெரிவிப்பாங்களான்னு பார்த்தா அப்படியே வந்து டிஎம்கேக்கு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இவரு ஓபிஎஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காரு அப்படின்றதனுடைய சாட்சியா நான் இதை பாக்குறேன். ஏன்னா எப்பவுமே வந்துட்டு அரசாங்கத்துக்கு அது பாட்டுக்கு ஒரு செயல்பாட்டுல போயிட்டு இருக்கோம். எங்கேயாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி எதிர்கட்சிகள் வந்து சொல்லணும். அப்படி சொன்னாதான் அது எதிர்கட்சிகள். அதனால இவங்க இந்த மாதிரி சொல்றது அப்படின்றத நான் ரொம்ப வரவேற்கிறேன். அதுலயும் விவசாயிகளினுடைய போராட்டம், வாழ்வாதாரத்துக்கான ஒரு போராட்டம். யாருக்கெல்லாம் வயிறு இருக்கோ அவங்க எல்லாம் விவசாயிகளை ஆதரிக்க ஆதரிச்சே ஆகணும். இப்போ இந்த சூழல்ல இந்த தடுப்பணை கட்டினாங்கன்னா, கேரளா அரசு வந்துட்டு அந்த தடுப்பணை கட்டினா ஏற்கனவே வருது பாருங்க கொஞ்சமா சிந்துனது செதறினது, அந்த மாதிரி வரக்கூடிய தண்ணியும் வந்து தடுக்கப்பட்டுடும். அப்போ என்ன ஆயிடும்னா இந்த கரூர், ஈரோடு இந்த மாதிரியான பகுதிகளில் விவசாயம் அப்படின்றது முற்றிலுமாக அழிஞ்சு போறதுக்கான ஒரு காரணமா இது வந்து மாறிடும். அடுத்தது குடிநீர் பிரச்சனை. அப்போ இவ்வளோ சிக்கல் இருக்கும் பொழுது ஏன் வந்து கேரள அரசு ரொம்ப அடமண்டா, பிடிவாதமா சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அடமண்டா ஏன் இந்த கருத்தை வந்து எடுத்திருக்கு அப்படின்றது தெரியல. அதனால இவங்க எல்லாரும் குரல் கொடுத்திருக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயம்தான். அதுலயும் வந்துட்டு எடப்பாடி அவர்கள் வந்து சொல்றாங்க, அதிமுக காலத்துலலாம் நாங்க வந்துட்டு தடுப்பணைகள் கட்டணும் அப்படின்னு போட்டதை கூட இன்னைக்கு திமுக ஆட்சி வந்து கைவிட்டுடுச்சே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் போது, அப்பா அரசியல்ல இவ்வளவு அறிவு பெற்றவரா இவர் இருக்காரே அப்படின்னு எனக்கு ரொம்ப புலகாங்கிதமா இருந்தது. சரி, இது ஒரு பக்கம். ஆனால் இப்ப இந்த சூழல்ல இவர் நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய இவர் சீமான் அவர்களும் வந்துட்டு இதுக்காக வந்து குரல் கொடுத்திருக்காங்க. அப்போ மக்களுக்காக ஒரு போராட்டத்துக்காக குரல் கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஜனநாயகம். ஆனா என்ன நடந்திருக்குன்னா, இவர் துரைமுருகன் அவர்கள் சொல்லும் பொழுது இதுக்கான வேலைகளை நாங்க முன்கூட்டியே கையில எடுத்தாச்சு, அதை கட்டாம இருக்கிறதுக்கான அந்த சட்ட ரீதியான நடவடிக்கைகள் என்னவோ அதுக்கெல்லாம் வந்துட்டு நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால இன்னைக்கு வந்துட்டு அந்த ஆணையம் என்ன கேக்குது அப்படின்னா, இப்போ நீங்க தடுப்பணை கட்டுறதா கேரள அரசை பார்த்து கேக்குது, தடுப்பணை கட்டுறதா நீங்க முடிவெடுத்திருக்கீங்க இல்லையா, அந்த தடுப்பணை கட்டுறதுக்கு சுற்றுச்சூழல்ல இருந்து உங்களுக்கு அனுமதி கடிதம் கிடைச்சிருக்கா ஏன்னா ஒண்ணு கட்டணும் அப்படின்னா அதுக்கு கீழே என்ன பாதிப்பு இருக்கு, அதனால வந்துட்டு அடுத்த மாநிலத்துக்கு என்ன பிரச்சனை இருக்கு, மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, சுற்றுச்சூழலுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, இவ்வளவும் இருக்கு. அதனால அந்த ஆணையம் கேக்குது, நீங்க வந்துட்டு சுற்றுச்சூழல் கிட்ட இருந்து அது நீங்க கட்டலாம் அப்படின்ற அனுமதியை வாங்கியிருக்கீங்களா, அதுக்கான எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கா, அப்போ இதையெல்லாம் பாருங்க, நீங்க இதையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நீங்க செய்யணுமே தவிர உடனடியா வந்துட்டு அந்த மாதிரி வந்து பண்ண முடியாது. ஏன்னா ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் பாயக்கூடிய ஒரு ஆறா இருந்ததுன்னா நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் முடிவெடுக்க முடியாது. அதுக்கு வந்து சட்டத்துல இடமே கிடையாது, இயற்கையிலயும் அந்த மாதிரி இல்லை. அதனால அந்த மாதிரி பாயும் பொழுது நீங்க அதற்கான எல்லா தரவுகளையும் பார்த்துட்டு அதுக்கு வேற வேற கட்டங்கள்ல இருக்கக்கூடிய அனுமதிகளை எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமா தான் நீங்க செய்யணும் அப்படின்றது நமக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு நிலைப்பாடா இருக்கு. ஏன்னா விவசாயிகளை நினைச்சு பார்க்கும்போது அவ்வளோ வேதனையா இருக்கு. எலிக்கறியை சாப்பிட்றாங்க, எத்தனையோ பேர் வந்துட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க, எத்தனையோ பேர் கடன் தாங்க முடியாம வீட்டை விட்டு ஓடி போயிடுறாங்க. இந்த சூழல்ல இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒரு பக்கம் காவிரி நீர், இன்னொரு பக்கம் இந்த கேரளால இருந்து வரக்கூடிய ஏற்கனவே முல்லை பெரியார் அணை, அதுவும் ஒரு பிரச்சனையில இருக்கு. இந்த சூழல்ல இவங்க எல்லாரும் குரல் கொடுத்து அரசாங்கமும் வந்துட்டு அதுக்கான வேலையை பார்க்கறது அப்படின்றத வந்துட்டு நம்ம இந்த இடத்துல ஆரோக்கியமான செய்தியா பார்க்கிறோம்.
கண்டிப்பா மேம். மேம், இதை தொடர்ந்து இன்னொரு முக்கியமான கேள்வி, ஆஹ் இது வந்து நம்ம முக்கியப்படுத்திட்டு தான் இருக்கோம், சவுக்கு சங்கர் பத்தி தான் சொல்றேன் மேம். இப்போது அவருடைய இந்த வழக்கு என்ன நிலையில இருக்குங்க மேம்?
போலீஸ் கஸ்டடியில எடுத்து விசாரிக்கலாமா விசாரிக்க கூடாதா, இல்ல நீதிமன்றத்தினுடைய மே பார்வையிலேயே தான் இருக்கணுமா? ஏன்னா ரொம்ப பெரிய ஆளா இருக்காரு, பெரிய ஊடக நிபுணர், அதுலயும் பத்திரிகையாளர், ரொம்ப வருஷமா இதுலயே இருக்காரு. அதுலயும் என்னன்னா அந்த இது தேடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இங்க ஏதாவது ஒண்ணு நடந்துடுச்சுன்னா அதை பத்தி விரிவான அலசல் பார்வையெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு ஜேர்னலிசத்துல ரொம்ப தலை சிறந்த ஒருத்தர் அப்படின்னு பேசப்பட்ட ஒருத்தராச்சே. அதனால நீங்க பாட்டுக்கு சாதாரணமா மற்றவங்களை வந்துட்டு குற்றம் சாட்ட ந நபர்களை வந்து எப்படி விசாரிப்பாங்களோ அந்த மாதிரி விசாரிச்சா அவருக்கு வந்து தாங்குமா? அதனால இவரை வந்துட்டு காவல்ல எடுத்து விசாரிக்கலாமா, அல்லது நீதிமன்றத்துல தான் வச்சு விசாரிக்கணுமா, அல்லது சைபர் கிரைம்ல இருந்து அவங்க அனுமதி கேட்டாங்கன்னா விசாரிக்கலாமா விசாரிக்க கூடாதா அப்படின்னு நீதிமன்றமே ஐயாவை பார்த்து கேட்டிருக்காங்க. ஐயா உங்களை வந்துட்டு காவல்துறையில விசாரிக்கணும்னு சொல்றாங்க, அவங்க விசாரிக்கிறதுக்காக நீங்க வந்துட்டு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமா, நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே நாங்களும் தீர்ப்பா எழுதி கொடுக்குறோம் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் அவர் சொல்லியிருக்காரு, சரி காவல்துறை விசாரிக்கிறதா இருந்தா விசாரிக்கட்டும், நான் வந்து அதுக்கு வந்து ஆமா நான் வந்து அதுக்கு வந்து முழு ஒத்துழைப்பும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எவ்வளவு பெருந்தன்மை.
இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த மாதிரி தப்பா பேசுனதுக்கு மனம் திறந்து மன்னிப்பு கேட்டு கேட்குறேன் அப்படின்னு ஒரு கருத்து வந்து வெளியில வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த பேட்டி வந்து வெளியான ஊடகம், அவங்க அந்த ஊடகத்தினுடைய மேற்ப பணியில இருக்கிறவங்க மனம் திறந்து பகிரங்கமாக இந்த கருத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இது எல்லாமே சவுக்கு சங்கர் என்ற தனிப்பட்ட நபருடைய கருத்து தான், என்ன எங்க ஊடகத்துல வந்துடுச்சே தவிர மற்றபடி நாங்க வந்து பெண்களை எல்லாம் கண்ணியமா நடத்துறவங்க, பெண்கள் மேல எங்களுக்கு பெரும் மதிப்பெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமான ஒரு மன்னிப்பு எல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்ப யோசிச்சு பாக்குறாரு, அந்த பக்கமும் நமக்கு ஆள் கிடையாது, இந்த பக்கமும் நமக்கு ஆள் கிடையாது.
இந்த பக்கமும்
இப்ப நம்மள எல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க இல்லையா பெண் காவலர்கள், அவங்களையாவது நம்ம மிரட்டி ஏதாவது வேலை வாங்கிக்கலாமான்னு பார்த்தா அதுக்கும் முடியல. சரி, இப்போ இந்த சூழல்ல வேற வழியே கிடையாது, அதனால இது எல்லாத்துக்கும் நம்ம ஒத்துப்போம் அப்படின்றனால இன்னைக்கு வந்துட்டு நீதிபதி கேட்ட உடனே சரின்னு ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா கோயம்புத்தூர்லயும் கேஸ் ஃபைல் ஆகுது, திருச்சியிலையும் கேஸ் ஃபைல் ஆகுது. அப்போ இந்த ரெண்டு இடத்துலையும் மத்தளத்துக்காவது உரலுக்காவது ஒரு பக்கம் தான் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்ற மாதிரி ரெண்டு இடங்கள்ல இருந்து ரொம்ப அஞ்சாறு கேஸ் வந்து போட்டதுக்கு அப்புறமா என்ன பண்றது முடியலையே அப்படின்ற ஒரு சூழல்ல இந்த கேஸ் வந்து போயிட்டு இருக்கு.
ரெண்டு பக்கம் இடி.
அதனால இதுல வரக்கூடிய தண்டனை அப்படின்றது, இதுல வரக்கூடிய தீர்ப்பு அப்படின்றது இனிமேல் யாரையாவது பற்றி அவதூறா பேசினா என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு பாடமாக எல்லாருக்கும் இருக்கணும்.
மிக சிறப்பா இன்னைக்கு பலதரப்பட்ட அரசியல் விமர்சனங்களை பத்தி நம்மளுடைய Tamil Media நேயர்களுக்காக கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய இந்த நேரத்திற்கும் பதிவிற்கும் மிக்க நன்றி.